வணக்கம் மைங்க டெக்ஸ்டைல்ஸ். மைங்க டெக்ஸ்டைல்ஸ்ல ஆஃபர் மேளா போயிட்டு இருக்குதுங்க. 500க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு வெள்ளிக்காயின் கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். நியூ இயரையும் கிறிஸ்துமஸையும் முன்னிட்டு செம்மையா ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம பாக்குறது எல்லாமே காதி லினன் ஃபேப்ரிக் தான். இந்த சாரி என்ன ரேட்டுன்னு பாக்குறீங்களா? ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. 450 ரூபா மட்டும் தான். ஸோ இந்த சாரிக்கு நம்ம காயின் கொடுக்குறோம், வெள்ளி காயின். சாரி எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது அழகான ஒரு டிசம்பர் கிரீன் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கேங்க. சாரியுமே ரொம்ப சூப்பர் மேம். இந்த சாரி எல்லாம் ரொம்ப சாஃப்டா இருக்கு. காதில வர லினன் ஃபேப்ரிக். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு 450. இந்த சாரிக்கு வெள்ளிக்காயின்னு உண்டு. கிறிஸ்மஸ் ஆஃபர்ல பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வந்திருக்கு. செலக்டிவான கலர்ஸுங்க, ரொம்ப யூனிக்கான கலரும் கூட. இப்ப பாக்குற அழகான ஒரு சாண்டில் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 450 மேம். காதி லினன் ரொம்ப சாஃப்ட், ரெகுலர் வேர்க்கெல்லாம் செமையா இருக்கும். நார்மல் வாஷ் நீங்க பண்ணிக்கலாம். சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸும் சாரியுமே ரொம்ப சூப்பரா நீட்டா இருக்கு பாருங்க. 450 ரூபா உங்களுக்கு இந்த சாரிக்கு காயின் வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ் மேம். ரெட் கலர், சிவப்பு கலர், மேங்கோ டிசைன் போட்டிருக்கு. பியூர் காதி லினன் சாரி. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பாருங்க, இதோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரி பேசி முடிச்சிடலாம். பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸும் சாரியோட கலர் டிசைன்ஸ். இந்த சாரிக்கு நம்ம வெள்ளி காயின் கேட்கிறோம். நம்ம வந்து 500க்கு மேல நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு வெள்ளி காயின் வந்துடும். குறைஞ்சபட்சம் நீங்க வந்து 500ல இருந்து 800 எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு 1 கிராம் கொடுக்குறோம். இது 450 வருது அப்படின்றதுனால இதுக்கு அரை கிராம் வெள்ளி காயின் உங்களுக்கு வந்துடும். சாரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிரீமியமான சாரி. காயின் பாத்தீங்கன்னா இதுல அரை கிராம் உங்களுக்கு வெள்ளி காயின் நம்ம கொடுத்துறோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பிளான்ச் கலருங்க. இது ஒரு கிரே ஷேட்ல வந்துருது. ஃபுல் மேங்கோ டிசைன்ஸ்ல சாரி செம. பாந்தனி மிக்சிங்ல வரும்போது ரொம்ப சூப்பர். காதி லினன் ஃபேப்ரிக், ரெகுலர் வேர் சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு 450 ரூபாய்ங்க. இந்த சாரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் கிஃப்டோட வந்துடும். வாவ் கலர் மேம், அழகான கலர், எல்லாம் ப்ளூல பிங்க் கலர் ஃபிளவர் பேட்டர்ன் செம்மையா இருக்கு. காதி லினன் சாரி ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்ட். ஸோ அழகா இருக்குல்ல பாருங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸும். சாரியோட ரேட்டு 450 மேம். இதுக்கும் உங்களுக்கு அழகான ஒரு வெள்ளி காயின் கொடுத்துருவோம். பிடிச்சிருக்கா டக்குன்னு புக் பண்ணிடுங்க. சூப்பரான ஒரு டிசம்பர் ப்ளூ அண்ட் கிரீன் எது வேணாலும் வச்சுக்கலாம். கலர் சூப்பரா இருக்கு மேம். இந்த கலர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு. நல்ல ஒரு நியூ இயர் கிறிஸ்மஸையும் முன்னிட்டு செம்மையா கலர் கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ இந்த சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 450 மேம். நீங்க 450 பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான உங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் கிஃப்ட் வரும். அடுத்த கலர் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக் யூனிக் மேம். நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர் டிசைன்ஸ் செமையா இருக்கு. அழகான ஒரு லினன் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் சூப்பரா இருக்கு. இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கு மேம். இது என்ன சாரினா காதி லினன் சாரி. இந்த சாரிக்கு நம்ம காயின் ஆஃபர் கொடுக்குறோம். 450 ரூபா சாரியோட ரேட்.
அழகான ஒரு கிரே கலர் மேம், செமையா இருக்கா? நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரியோட கலர் சூப்பர், டிசைன்ஸ் அழகு, பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு 450. சாரியோட ஃபேப்ரிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதி linen ma'am, regular wear saree. ரொம்பவே சூப்பரா இருக்கு. வச்சு நம்ம உடுத்துறதுனால உடுத்தலாம், நார்மல் வாஷ். உங்களுக்கு இந்த சாரிக்கும் வெள்ளி காயின் வந்துடும். அழகான ஒரு காக்கி கலர்ல மேம் ஒரு ஆலிவ் கிரீன் கலர் இந்த பார்டர் செமையா இருக்கு. இந்த ஃபிளவர் பேட்டர்ன் சாரியுமே கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா பாருங்க. உங்களுக்கு இப்படி பார்க்கும்போது டிசைன்ஸ் நல்லா தெரியுதாமா? டிசைன்ஸ் சூப்பரா இருக்குங்க. சாரியோட பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா கிரீன் கலர் வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 450 மேம், காதி லினன் சாரி மேம். ரொம்ப அழகான கலர் இதான் வந்து ஆலிவ் கிரீன். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நல்ல கலர் ஆலிவ் கிரீன் வந்து கிரேல இந்த பார்டர் வருது. பியூர் காதி லினன் சாரி. இந்த பேட்டர்ன் நல்லா இருக்கு, இந்த ஃபிளவர் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சாரி ஃபேப்ரிக் வந்து நல்லா இருக்கு. ரெகுலர் வேர் செமையான ஃபேப்ரிக் மேம். காதி காட்டன் சாரி, பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு 450. நீங்க இந்த எந்த சாரி 450 எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் கிஃப்ட் வந்துடும். பிடிச்சிருக்க சாரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. காதியில் என்னன்னா அடுத்து ஒரு ஒயிட் கலர் பேஸ்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலருங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரீஸ் நம்மகிட்ட ஃபுல் சோல்ட் அவுட் ஆகக்கூடிய சாரி. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ் 450. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சாரிக்குமே காயின் வந்துடும். இந்த சாரியில கலர்ஸ் இருக்கு, நம்ம ரேண்டமா பார்த்துடலாம். 450க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வெள்ளி காயின் கிஃப்ட் வந்துடும். அழகான ஒரு ப்ரௌன் ஷேடில் ஒயிட் கலர்லேயே ரொம்ப அழகுங்க. இது எல்லாமே காதி லினன் சாரி. ஆக்சுவலாக இதில் நம்ம போட போட ஃபுல் சோல்ட் அவுட் ஆகக்கூடிய சாரீங்க. பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 450. எல்லா சாரிக்குமே உங்களுக்கு காயின் இருக்கு. இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் இல்லைங்கன்னா இதுலயே தான் இந்த கிரீன் கலர். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒரு பிஸ்தா கிரீனா, இது என்ன கிரீன், செமையா இருக்குங்க. கலர் சூப்பரா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரௌன் ஷேடு. பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ப்ரௌன் ஃபேஸ் பண்ணியே வர்றதுனால கலர் கரெக்டாக என்னால் எக்ஸாக்டாக சொல்ல முடியல. ஸோ கலர் சூப்பராக இருக்கு. சாரியும் சூப்பர், பியூர் காதி லினன் மேம். இது ஒன்ஸ் நீங்கள் வேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாரி ரேட் 450. 450 ரூபாய்க்கு நீங்கள் எந்த சாரி எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு காயின் வந்து கிட்ட வந்துடும், வெள்ளி காயின். ஓகே, சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்டு யாருக்காவது சாரி விரும்புறாங்கன்னா ஷேர் பண்ணி கொடுங்க. ஸோ கமெண்ட்ல சொல்லுங்க சாரி எப்படி இருக்குன்னு. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.